மகரம் ராசி அன்பர்களே, இனிய வணக்கம். மகரம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு நேரத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கான ஒரு நேரமாக அமையாமல் இருக்கும். எந்த விதமான செயல்களை செய்தாலும் சரி, எந்த ஒரு காரியத்தை தொட்டாலும் அதில் உங்களுக்கு தோல்வி அப்படிங்கிறது தொடர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டு கொண்டே தான் வந்து கொண்டிருக்கும். ஆனால் இந்த ஒரு நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய பெரியோர்களின் ஆசை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். இதனால் நீங்கள் செய்கின்ற காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அதில் உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். நீண்ட நாட்களாக உங்களுடைய பெற்றோரின் ஆதரவு உங்களுக்கு இல்லாமல் இருந்திருக்கும். இல்லைன்னா உங்களுடைய பெற்றோர்கள் கூறுவதற்கு நீங்கள் எதிராக பண்ணியிருப்பீங்க. இதனால் உங்களுடைய பெற்றோர்களின் சாபமாக இருக்கலாம். இல்லைன்னா பெரியவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களின் பேச்சு அவர்களுடைய சாபமாக கூட இருக்கலாம். இதனால் நீங்கள் எந்த விதமான செயல்கள், எந்த விதமான தொழில்கள், வேலைகள் எது செய்தாலும் அதில் உங்களுக்கு தோல்வி அப்படிங்கிறது மட்டுமே தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டிருந்திருக்கும். ஆனால் உங்களுடைய பெற்றோர்களின் பேச்சை கேட்டு நீங்கள் நடங்க, கண்டிப்பாக அதனால் உங்களுக்கு பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். முக்கியமாக பெரியோர்களின் ஆசையானது உங்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் கிடைத்து பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்களானது ஏற்படும். உங்களுடைய தொழிலில் எதிர்பாராத அளவுக்கு லாப உயர்வு இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு ஏற்படும். இதனால் பெரிய அளவில் உங்களுடைய தொழிலில் மாற்றங்களானது கட்டாயம் இருக்கும். அதுவும் உங்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதில் உங்களுக்கு லாப உயர்வு இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு கிடைத்து பெரிய அளவில் உங்களுக்கு பணமானது உங்களுடைய சேமிப்பு கணக்கில் அதிகரிக்கக்கூடும். வியாபாரத்தில் வருமானம் உங்களுக்கு குவியும். வியாபாரம் இத்தனை நாட்கள் டல்லா போய்கிட்டு இருந்துருச்சு. வியாபாரமானது சூடு பிடிக்கவே இல்லை. மற்ற நாட்களை விட வாடிக்கையாளர்கள் இந்த ஒரு நேரத்தில் கம்மியாகத்தான் வராங்க. நமக்கு இருக்கின்ற தொடர்பும் போக போக குறைந்து கொண்டே வந்து கொண்டிருக்கு அப்படின்னு நீங்கள் கூறிக்கொண்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு நேரத்தில் உங்களுடைய பேச்சு திறமையாலும் உங்களுடைய வியாபார புத்திசாலித்தனத்தினாலும் இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு பெரிய அளவில் வியாபாரத்தின் மூலம் வருமானம் உங்களுக்கு கிடைக்கக்கூடும். எனவே எப்படி அந்த வியாபாரத்திற்கான சூட்சமத்தை நீங்கள் இந்த ஒரு நேரத்தில் அறிந்து கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. எப்படி பேசி உங்களுடைய வியாபாரத்தை பெருக்கணுமோ அப்படி பேசி வாடிக்கையாளர்களையும் கவர்ந்து கொண்டு வைத்து கொண்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு நேரத்தில் லாபமானது உங்களுக்கு அதிகரிக்கக்கூடும். வெளிவட்டார புகழானது உங்களுக்கு அதிகமாக இந்த ஒரு நேரத்தில் அனைவரும் உங்களுடைய புகழை வந்து அனைவரும் பரப்புவதற்கான ஒரு வாய்ப்பானது உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். பல நபர்களுக்கு நீங்கள் நன்மைகள் செஞ்சிருப்பீங்க. அந்த நன்மைகளினால் இந்த ஒரு நேரத்தில் பல வட்டாரங்கள், பல நண்பர்கள் அனைவரும் உங்களை இந்த ஒரு நேரத்தில் புகழ்ந்து பேசுவாங்க. எந்த விதமான நல்ல காரியங்களாக இருந்தாலும் சரி, அவங்க அனைவரும் உங்களை முன்னோடியாக இந்த ஒரு நேரத்தில் எடுத்து நுப்பாட்டுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு நேரமாக உங்களுக்கு இந்த ஒரு நேரமானது விளங்கும். குலதெய்வத்தின் அருள் பரிபூரணமாக உங்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் இருக்கும். முடிந்தால் குலதெய்வம் கோவிலுக்கு மாதத்திற்கு ஒரு முறையாவது நீங்கள் சென்று வாருங்க. கண்டிப்பாக இதனால் உங்களுடைய தொழிலும் வியாபாரமும் சூடு பிடித்து நடக்கும். எனவே குலதெய்வத்தின் ஆசி எவன் ஒருவனுக்கு இருக்கிறதோ அவனே அவனுடைய வாழ்க்கையில் வெற்றி பெறுவான். எனவே முடிந்த அளவிற்கு குலதெய்வத்தை நீங்கள் வணங்குவது உங்களுக்கு பெரிய அளவில் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும்.
பதவி மாற்றம் இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு உண்டாகக்கூடும். இதனால் சம்பளமும் உங்களுக்கு அதிகரித்து உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷமானது கிடைக்கும். உங்களுக்கு நீண்ட நாட்களாக நீங்கள் நினைத்து கொண்டிருந்த அந்த ஒரு இடத்திற்கு இந்த ஒரு நேரத்தில் பதவி மாற்றமும் பதவி உயர்வும் கட்டாயம் கிடைக்கும். இதனால் பெரிய அளவில் நீங்கள் சம்பளத்தையும் நீங்கள் இந்த ஒரு நேரத்தில் எதிர்பார்க்கலாம். பணி மாறுதலும் உங்களுக்கு கட்டாயமாக ஏற்படலாம். பொருளாதார முன்னேற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் உண்டாவதற்கான ஒரு நல்ல ஒரு நாளாக இந்த ஒரு நாளானது மகரம் ராசி அன்பர்களுக்கு விளங்கும். தங்க நகை வாங்கும் யோகம் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு இருக்கும். நீண்ட நாட்களாக நீங்கள் சேமித்து வைத்த பணத்தை வைத்து நீண்ட நாட்களாக இடமோ அல்லது நகைகளையோ நீங்கள் வாங்கணும்னு நினைத்திருப்பீங்க. கண்டிப்பாக இந்த ஒரு நேரத்தில் தங்க நகைகளை நீங்கள் நினைத்த அளவிற்கு இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் வாங்குவீங்க. இதனால் பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். குடும்பத்தில் சந்தோஷங்கள் பெருகுவதற்கான நல்ல ஒரு நேரமாகவும் இந்த ஒரு நேரமானது கட்டாயமாக விளங்கும். இந்த ஒரு நேரத்தில் உங்களுடைய பணம் அப்படிங்கிறது தாராளமாக பணம் வந்து உங்களுடைய கையில் காசு அப்படிங்கிறது புரளும். ஆனால் அந்த ஒரு காசை நீங்கள் எப்படி பயன்படுத்தி அந்த ஒரு காசை மறுபடியும் அதிக அளவுக்கு லாபத்தை எடுக்கணும் அப்படிங்கிறத யோசித்து நீங்கள் செயல்படுவது தான் உங்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் உங்களுடைய பலமாக இருக்கும். அரசு உதவி கேட்டவுடன் இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அது எதுவாக இருக்கட்டும், இழுபறியாக இருந்த அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்திலும் இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். இந்த ஒரு நேரத்தில் உங்களுடைய பலவீனம் அப்படிங்கிறது வேலை சுமை உங்களுக்கு காரணமாக, வேலை சுமை காரணமாக மறதி அதிகரிக்கும். இந்த ஒரு நேரத்தில் மறதி அதிகரிப்பதனால் மற்றவர்களுக்கும் ஏன் உங்களுடைய உயர் அதிகாரிகளுக்கும் உங்களுக்கும் இடையில் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் இந்த ஒரு நேரத்தில் ஏற்படும். அவங்க சொன்ன ஒரு வேலையை உங்களால் இந்த ஒரு நேரத்தில் செய்து முடிக்க முடியாது. இதனால் சின்ன சின்ன மன உளைச்சல்களும் சின்ன சின்ன மன கவலைகளும் இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு கட்டாயம் ஏற்படும். புரிந்து கொள்ளாமல் வீட்டில் மனைவியை நீங்கள் தேவையில்லாமல் சண்டை போடுறதா இருக்கட்டும், கருத்து வேறுபாடு காமிச்சு பேசுறதாக இருக்கட்டும், அனைத்தும் இந்த ஒரு நாளில் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும். இது அனைத்திற்கும் காரணம் உங்களுடைய பலவீனம், உங்களுடைய மறதி. இந்த ஒரு இரண்டையும் நீங்கள் இந்த ஒரு நாளில் மாற்றிக்கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள்லாம் வேலை இடத்துல வீட்டு பிரச்சனையை யாரிடமும் நீங்கள் கூறக்கூடாது. அந்த வீட்டு பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அது அதுவாகவே நடந்து கொண்டிருக்கும். கருத்து வேறுபாடுகள் அனைத்தும் அதுவாகவே இன்னைக்கு சண்டையாக இருக்கும், நாளைக்கு உங்களுக்குள்ள ஒற்றுமையாக மாறிவிடும். எனவே அதை மற்றவங்ககிட்ட கூறுவது மிகவும் தவறு. வருமானத்தை சேமிப்பதில் கவனம் உங்களுக்கு அதிகமாக இருக்க வேண்டியது மிகவும் முக்கியம். உடல் பிரச்சனையை பொறுத்தளவுக்கு உடல் பிரச்சனையை பார்த்து நீங்கள் அலட்சியப்படுத்தக்கூடாது. உடனே மருத்துவர் அணுகுவதும் பெரிய அளவில் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஒரு நாளில் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருள் வரவு கூடக்கூடிய நல்ல ஒரு நேரமாக உங்களுக்கு விளங்கும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நினைத்தது நிறைவேறக்கூடிய நல்ல ஒரு நாளாக உங்களுக்கு விளங்கும். இந்த ஒரு நாளில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வமாக சனி பகவானை வணங்குங்க. கண்டிப்பாக சனி பகவான் உங்களுக்கு இருக்கும் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வை ஏற்படுத்தி கொடுப்பார். மறக்காம நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தினசரி பதிவிடும் ராசி பலன் வீடியோக்கள் அனைத்தும் தினசரி உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். நன்றி, வணக்கம்.